வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் ராகி புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி புட்டுக்கு நான் மாவை சலிச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, சலிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் இல்லைன்னா அந்த அங்கங்கே கட்டியும் கட்டி அங்கங்கே கெட்டியுமா இருக்கும், அதெல்லாம் வந்துடும் வெளியில். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ராகி மாவு உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பச்சை தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கலந்து விடுங்க. இப்போதைக்கு உப்பை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள், உண்டல் உடைச்சல் இல்லை, நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து இந்த மாவை பெசரணும். அதிக அளவில் தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி ஊற்றி இதை வந்து பிசையணும். அப்போ தான் உதிரியாக இருக்கும். நீங்கள் கையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிக்க வரணும். இது பிடிமானம் வரல, நம்ம வந்து இன்னும் தண்ணி விட்டு நல்லா தெளிக்கணும். தெளித்து எல்லா இடத்துலையும் இதை கலந்து கொடுங்க. இதே மாதிரி செய்யுங்க. மாவை நல்லா உதிர்த்து விடணுங்க. எல்லா பக்கமும் மாவை கலந்து நல்லா உதிர்த்து விடணும். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாலாம் இருந்ததுன்னா இதை நல்லா உடச்சி பண்ணணும். இந்த தண்ணி விட்டு பெசுறதுல தான் இருக்குது, அதுக்கு தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாதிரி அங்கங்கே கெட்டிப்பட்டதுன்னா அதை உடச்சி விடுங்க. நல்லா பவுடர் மாதிரி வரணும். இதே மாதிரி நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா உதிர்த்து விட்டாச்சு. இப்போ நீங்கள் தண்ணி தெளித்து எல்லாம் பண்ணும்போது மாவை இந்த மாதிரி எடுத்து இப்படி பிடிச்சு பார்க்கணும். பிடிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிமானம் வரணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்தால் தான் புட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா உதிர்த்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டீமரில் ஒரு காடாமல்லு துணியை நனைச்சி போட்டுட்டு இந்த புட்டு மாவை நாம் அதில் போடலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீமரில் இந்த மாதிரி துணி போட்டிருக்கேன். இட்லி குண்டானில் துணியை போட்டுட்டு இந்த துணியில் நாம் புட்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புட்டு மாவை இதில் போடலாம். இங்கே பாருங்கள், புட்டு மாவை இந்த மாதிரி தான் போடணும். அப்படியே போட்டு அழுத்தக்கூடாது, அப்புறம் கெட்டியாயிடும். நல்லா உதிர்த்து போடணும். இந்த மாதிரி உதிர்த்து போட்டு துணியை மூடி வச்சு வேக வைக்கணும். இந்த மாதிரி துணியை போட்டு மூடி, தட்டை போட்டு மூடி வைக்கணுங்க. இந்த மாதிரி மூடி போட்டுட்டு 15லேருந்து 20 நிமிஷம் வேக வைங்க. வெந்தோடனே வாங்க பார்க்கலாம். புட்டுல நாம் வேர்க்கடலையை கலந்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அது டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். அதுக்கு பிறகு ஏலக்காவையும் எடுத்துக்கிறேன். இதை நாம் பொடி பண்ணி வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, கொஞ்சம் ஏலக்காய். நீங்கள் முழு ஏலக்காய் இருந்தாலும் போடுங்க. என்கிட்ட சீடு இருக்குது, நான் அதுதான் போட்டிருக்கேன். இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலையை பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வேர்க்கடலையும் ஏலக்காவையும் இதை ஒரு பவுலில் கொட்டியிருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ராகியோடு சேர்த்து சாப்பிடும்போது. விருப்பம் இருக்கவங்க போடுங்க, விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல. மாவு வெந்துடுச்சு. இப்போ நாம் இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். சூடாக இருக்கும் போதே நாம் இதில் வெல்லமும் சர்க்கரையும் கொட்டிடலாம். இதை முதல்ல உடச்சிக்கோங்க. சூடாக இருக்கும் போதே நீங்கள் உடச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதை பாருங்க, நல்ல செமையாக இருக்குங்க. நல்ல வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ இதில் நம்ம அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கிறேன். இந்த வேர்க்கடலை போட்டிருக்கறனால நல்ல வாசனை அருமையாக இருக்குங்க. இப்போது தேங்காய் போடுறேன். வெல்லம் போடுறேன். எங்கள் ஊரில் பவுடர் வெல்லமே கிடைக்கும். நீங்கள் வெல்லத்தை நுணுக்கி போடுறதா இருந்தால் போடுங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா சூடுலேயே நல்லா உங்களுக்கு நல்லா ஒத்து வரும். அருமையான ராகி புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பாருங்க. இது ரொம்ப நிலக்கடலையும் சேர்த்துருக்கனால இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், ராகி புட்டு ரெடி.
இப்போ இதில் நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலரி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நல்லா கலரி கொடுங்க, நல்லா மணமாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக. இது வாரத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இதில் நிறைய கால்சியம் இருக்கனால, வேர்க்கடலையும் புரோட்டீன் இருக்கிறனால இது குழந்தைங்களோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை செஞ்சு பாருங்க. ராகி புட்டு ரெடி. பீனட் கலந்த வேர்க்கடலை கலந்த ராகி புட்டு ரெடி. இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் கூட கொஞ்சம் தேங்காவை நல்லா மேலே தூவி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.